ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், Tamil Foods சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம CHICKEN BRIYANI எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆட்டுறதுக்கு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புதினாத்தழை இதெல்லாமே ஆட்டுறதுக்கு எடுத்துக்குவோம். அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோடு சேர்த்து ஆட்டுறதுக்கு வரமிளகா, பட்டை, கிராம்பு. ஏன்னா எங்கள் வீட்டில் பட்டை வந்து வாய்க்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க பசங்க. அதனால் நான் ஆட்டிடுவேன் எப்போதுமே. கிராம்பு பட்டை எல்லாமே ஆட்டிடலாம். இது தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தழை, புதினா, ரெண்டு பச்சை மிளகாயை அப்படியே கீனி வச்சுருக்கேன். இந்த ஜிலேபி பவுட்ரு, கறி மசாலா தூள், வாசத்துக்கு எண்ணெயில் போடுறதுக்காக ஒரு பட்டையும் ரெண்டு கிராம்பும் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, CHICKEN முக்கால் கிலோ எடுத்துருக்கு. மேக்ஸிமம் பிராய்லர் யூஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு நல்லது கிடையாது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம். நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் மட்டன் எடுத்து கொடுத்து பழகினோம்னா சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழியை அவாய்ட் பண்ணுவோம். அப்படி CHICKEN ஓ மட்டனோ எது எடுத்தாலும் முதல்ல கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டு அப்புறமேட்டு கழுவுங்க. ஏன்னா இதில் ஈ கோலைங்கிற ஒரு பாக்டீரியா இருக்கும். நம்ம கழுவுனதுக்கப்புறம் சிங்கையுமே நல்லா நம்ம பெனாயில் ஊற்றியோ இல்லை லைசால் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆயில் ஊற்றி கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். இதோட பாக்டீரியாஸ் வந்து மற்ற பாத்திரங்களில் ஒட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் CHICKEN மட்டன் எது செஞ்சாலும் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணுறதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, புதினா, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஆட்டிக்கலாம். நல்லா ஆட்டியாச்சு. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் நான் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், போதும். இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுட்டு வந்துடலாம். குக்கர் காஞ்சிருச்சு, ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு கடுகு போட்டுக்கலாம். ம் காஞ்சிருச்சு. இப்போ அந்த ஜிலேபி பவுட்ரு போட்டுக்கலாம், கொஞ்சம் கலர் வர்றதுக்கு. எடுத்து வச்சுருக்கிற இந்த ரெண்டு பட்டை கிராம்பை மட்டும் உள்ளே போட்டுக்குவோம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம்.
புதினா தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற கறி மசாலா தூளை அதில் போட்டுக்குவோம். மசாலா அதிகமாக வேணுங்கிறவங்க கறி மசாலா தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போதும். அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா எல்லாம் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம் அடங்கட்டும். நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற CHICKEN பீசஸை உள்ளே போட்டு வணக்கிக்கலாம். CHICKEN பீஸை உள்ளே போட்டாச்சு. நல்லா மசாலா அந்த சிக்கனில் பட்டு நல்லா வேகட்டும்.
நல்லா அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருப்போம். மேக்ஸிமம் இது பார்த்துட்ருக்கிற லேடிஸ் வந்து வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா புதினா, கொத்தமல்லி அந்த மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் வைக்கலாம். வீட்டில் வந்து மேக்ஸிமம் சொந்த வீடாக இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம பண்ணுற பழக்கம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு வரும். நம்ம இப்போ இருந்த வீட்டில் கொஞ்சம் இயற்கை முறையில் காய்கறி எல்லாம் ரெடி பண்ணி போனோம்னா நம்மளுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. இப்போ வர காய், இப்போ வர மளிகை பொருட்கள்ல ஏதாச்சும் வாசம் இருக்கான்னு பார்த்தீங்களா? முந்தியெல்லாம் நம்ம எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தோம், எவ்வளோ மணமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. மேக்ஸிமம் நாம் ஓரளவுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ரெடி பண்ணி தரத்துக்கு ஒரு முயற்சி எடுப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிரேவியில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கிரேவியில் வணக்கியாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த தண்ணி வைக்கலாம். அரிசிக்கு சிக்கனுக்கு எல்லாம் சேர்த்தி நான் வந்து நாலு உலக்கு போட்டிருக்கேன். அப்போ எட்டு உலக்கு தண்ணி ஊற்றணும். CHICKEN வேகிறதுக்கு ஒரு ஒன்றரை உலக்கு சேர்த்தி ஊற்றிடுறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. அரிசி போட்டுக்குவோம். நம்ம அதில் சொன்ன மாதிரி கொஞ்சம் வீட்லேயே தோட்டம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு பழக்கி விடுவோம் கார்டனிங் பற்றி. எனி டைம் செல்லுலேயும் கம்ப்யூட்டருமே உக்காந்துட்டு இருந்து குழந்தைங்க கண்ணையும் மூளையும் தான் நம்ம வேஸ்ட் பண்ண விடுறோம். அதுக்கு பதிலாக கார்டனிங் பற்றி ஒரு செடி வளர்க்குறது, ரோட்டில் நம்ம வீட்டு ஓரமாக ரோட்டோரமாக செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். அதை பண்ணி பழகிட்டாங்கன்னா அதில் இன் அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் எதுலேயும் வராது. அதில் ஆர்வம் ஜாஸ்தி ஆயிரும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுனா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சுற்றுப்புற சூழலை நாம் தான் பாதுகாக்கணும். அது கொஞ்சம் கேர் எடுத்துக்குவோம். ஒரு சின்ன ஆதங்கம், அதனால தான் நம்ம பேசிக்குவோம் இதில். அதனால சொன்னேன் நான். இது கொதிக்கட்டும். நல்லா அரிசி போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகட்டும். நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் விட்டுறலாம். விசில் போயிடுச்சு, ஆவி போயிடுச்சு. நம்ம எடுத்தாச்சு. இப்போ கிளறி விட்டுறலாம். இதோட கொஞ்சம் லெமன் புழிஞ்சு வச்சோம்னா நல்லாயிருக்கும். நல்லா கிளறிடுவோம். இப்போ CHICKEN BIRYANI ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.